அன்பார்ந்த கிராமத்து சொந்தங்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சொந்தங்களே, இன்றைய தினம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் மிக முக்கியமான விஷயந்தான். நான் சொல்லுவதெல்லாம் ஆதாரத்துடன் கூடிய முக்கியமான விஷயம். நல்லா எல்லாருமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த பதிவை ரொம்பவே ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்ம திருவாடானை நீதிமன்ற உத்தரவுப்படி ஆணையம் நிலம் அளக்கிறதுக்காக 13D 91 13D அப்படிங்கிற ஒரு சொத்து, ஏன்னா கம்மாக்கரை போகிறக்கரையில் இருக்கக்கூடிய காய்கறி தோட்டத்தில் சௌரிமுத்து மச்சானுடைய இடத்த அளக்கிறதுக்கு வந்தாங்க. அன்றைய தினம் அந்த வழக்கிலேயே வனத்து பால்ராஜு பார்ட்டியாகவும் செகண்ட் பார்ட்டி இஞ்ஞாசி சூசை உடமான இஞ்ஞாசியும் இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இஞ்ஞாசி வந்து ஏன் அதில் ஆஜராகலை அப்படின்னா, நான் இதை ஒரு சில விஷயத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ நான் ஒரு ஆதாரத்தோடவே நான் சொல்கிறேன். ஆஜராகலை. ஏன் ஆஜராகலைன்னா வனத்து பால்ராஜா சரியான சிக்கலை மாட்டி விடுறதுக்காக ஆஜராகலை. இப்போ அந்த சொத்து 13D ஆனது சூசை உடையார் மகன் இஞ்ஞாசி சூசை உடையார் அந்த சொத்து 14ஆம் நம்பர் சொத்து யார் யாருக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னா 91ல் 14 அந்தோணி உடையார் மகன் வேதமுத்து உடையார் மற்றும் சூசை உடையார் இவர்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு ஏ ரிஜிஸ்டரில் இருக்குது. அதை போன்று திரும்ப அந்த வேதமுத்து உடையார் வனத்து பால்ராஜனுடைய தாத்தா பேர் எப்படி நீக்கமானதுன்னு தெரியாது. அது வனத்து பால்ராஜ் தான் பார்த்துக்கணும். அப்போ அதுக்கு அடுத்து இந்த அந்தோணி உடையார் மகன் சூசை உடையாருக்கு அந்த முழு சொத்தும் பாத்தியப்பட்டதாக ஆக்கப்பட்டிருக்கு. அந்த முழு சொத்தும் பாத்தியப்பட்டதுன்னா அதில் பாதி சொத்து மச்சான் இஞ்ஞாசி, அது மொட்டையம் இஞ்ஞாசி மச்சானுக்கு அது பாதி பாத்தியப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அதான் பாத்தியப்பட்டது. இப்போ அந்த சொத்தும் வந்து இப்போ சூசை உடையார் பேரில் இருக்குது. அந்த சூசை உடையாருடைய மகன்தான் இஞ்ஞாசி. ஆனால் இஞ்ஞாசியோட கூட பிறந்த இன்னொரு பையன் கூட சேசராஜின்னு சொல்லிட்டு தேவக்கோட்டையில் இருக்கிறாப்புல. ஆனால் அவங்களுக்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரியாது. அல்லது வனத்துப்பால்ராஜுக்கு தான் இந்த இடத்த வேறு இடத்த ஏதாவது கொடுத்து ஈடு பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு பார்ட்டியை சேர்த்துருக்கும் போது நீதிமன்றத்தில் போய் ஆஜராகலை, எக்ஸ் பார்ட்டி ஆயிடுச்சு. இது ஏன் இந்த இடத்துல இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த இடத்த போய் அளக்க போகும்போது எலியாஸ் என்ற இன்னாசி அங்கே வரவே கூடாது. ஏன் எக்ஸ்பர்ட்டி ஆகிப்போச்சு, அங்கே பேசவும் கூடாது. இது என்ன, எதுக்காக வந்து இதை வந்து சொல்ல வேண்டிய வருது அப்படின்னு பாருங்களேன். அந்த 90ல் 1 வந்து இன்னாசி மச்சான், சவரிமுத்து மச்சான் இன்னாசி மச்சானுக்கு பாத்தியப்பட்டது 90ல் 1. அதில் தான் இப்போ வந்து ஜஸ்டின் திரவியம் வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டை இடிக்கணும்னு சொல்லியிருக்காப்புல எலியாஸ். எப்போ? 4/3/2024 அன்று மாலையில் அந்த இடத்த 13D 91ல் 13D அளக்கும் போது இங்கே சொல்லியிருக்காப்புல. அடுத்து என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, இறந்தவங்களுக்கு நமது சமுதாய முறைப்படி நீர்மாலை எடுக்கிறது வழக்கம். அந்த நீர்மாலை எடுக்கக்கூடிய போகிற வழி எனக்கு பாத்தியப்பட்டது, நான் வேலியை போட்டு அடைப்பேன்னு சொன்னதனுடைய விளைவு இப்போ பாருங்கள். இந்த மாதிரிக்க 6/9/2024 அன்று வருவாய்த்துறைக்கு நான் ஒரு லெட்ரு வச்சேன். அந்த லெட்டருக்கு அவங்கள்ட்டேருந்து அந்த கவரிங் லெட்டரில் என்னுடைய பேரை போட்டு திரு மீ ஜெயராஜ் என்பவர் இது 9/3/2024 நாளிட்ட மனு இருக்கு. ஆனால் பதிலை இந்தா கொடுத்துருக்காங்க. இந்த கீழே பாருங்கள். இதை நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு நேரம் இருந்தால், இந்த இதில் நேரம் இருந்தாலும் போடுறேன், இல்லைன்னா அடுத்த பதிவு உங்களுக்கு நான் தெளிவாக போடுறேன். அந்த இடத்துல நீங்கள் இந்த கிராமத்து சொந்தங்களே இதை நல்லா பாருங்கள். நம்ம இதை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அவன் தான் ஊர் கருக்காத்துக்குடியில் அவன் தான், வேறு யாருமே நீங்கள் இருக்க முடியாது. எல்லாரும் அடிமைகளாக இருப்பீங்க. இஸ்ரேல் மக்கள் எப்படி எகிப்தில் போய் அடிமைகளாக இருந்தாங்களோ அதே மாதிரி எலியாசன் இஞ்ஞாசிக்கிட்ட கற்காத்துக்குடி மக்கள் அடிமை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ நீர்மாலை எடுக்க போகிற பாதையை நான் வேலி போட்டு அடைப்பேன் யாமுட்டு சொத்து அப்படின்னு சொன்னதுனால இந்த கடித தொடர்பு வைக்கப்பட்டது. இப்போ இதில் ஒன்றே ஒன்று நான் பார்ப்போம். என்ன பார்ப்போம்னா, எலியாசு என்பவருக்கு இது இருக்கா, அது அங்கே வந்து Assignment பட்டா போட்டிருக்காங்கன்னா ஆராய்ச்சி பண்ணேன். அதை வளர்த்து அந்த அரைக்கு அந்த எலியாசுக்கு அங்கே இருந்தால் அது சரியா அது தப்பா அது ப்ரூஃப் பண்ணுறதுக்காக அவருடைய வீட்டு சர்வே நம்பரை மேப்பு படி வீட்டு சர்வே நம்பரை போட்டு விவரம் கேட்டேன். அது அவருடைய வீட்டு சர்வே நம்பர் என்ன அப்படின்னா 373/4. நான் மாமா ராசு மாமாவனுடைய வீட்டுக்கு பக்கத்து வீடு அப்படிதான் நினைக்கிறேன், பக்கத்து வீடு. அந்த பக்கத்து வீட்டு நம்பரை போட்டு நான் கேட்டேன். இன்னாசி தந்தை சூசை உடையார்னு வந்துருச்சு. அப்போ இன்னாசி தந்தை சூசை உடையார் நான் ஏன் இதை கேட்டேன் அப்படின்னா, இவனுக்கு ஒரு அசைன்மெண்ட்டை பட்டாவை போட்டிருந்தாங்கன்னா இது அவனுக்கு செல்லுபடி ஆகக்கூடாது, ரத்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவன் வீட்டை கேட்டேன். புரிஞ்சுச்சா? ஆனால் இவனுக்கு அங்கே Assignment பட்டா போடலை, நான் கேட்டதில் Assignment பட்டா போடலை. அப்படின்னா இந்த பாதையை எப்படி அவனுக்கு பாத்தியப்பட்டது நான் அடைப்பேன்னு சொன்னானே எனக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் பாதைங்கிறது சர்வே நம்பர் 90 3 இந்த கிராமமாக இருந்ததை 3 இப்போ பாதையாக போட்டுட்டு எங்கே ஏரி வரல பாதையாகவே இருக்குது. இவன் வேலி போட்டு அடைக்கிறேன்னு சொல்கிறான். அவன் எப்படி எந்த வகையில் வேலியை போட்டு அடைப்பான்னு சொல்லலை. அதுக்கு இன்னொன்று அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய 89 நம்ம கேட்கணும், கேட்டு பார்க்கணும் அதில் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சமயத்தில் இருந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் முறைகேடாக செயல்பட்டுருக்கலாம். ஆனால் முறைகேடு நடந்திருக்குங்கிறது ஆணையத்தில் புருவாயிருக்கு. அது சம்மந்தமாக இப்போ விசாரணை நடக்க போகுது. ஆணையத்தில் புரு பண்ணிட்டாச்சு, விசாரணை நடக்க போட்டிருக்கா, டிஆர்ஓ விசாரணையில் இருக்குது. ஆனால் இவன் அதில் இருக்கானா, அந்த பக்கம் இருந்தாலும் கூட அவன் ஏரிக்கு பக்கத்தில் வர முடியாது, இந்த பக்கம் வர முடியாது. இவன் எதை வச்சு வேலியை போட்டு அடைப்பேன், நீர்மலை எடுக்க போகிறதுன்னு சொன்னான்னு எனக்கு அதை கண்டுபிடிக்க முடியல. அதை கண்டுபிடிச்சே தீரணும், இதை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படிங்கிறதுக்காக இது பார்க்கும்போது அந்த 14 யாருடைய பேரில் இருக்குது, 91 14 யார் பேரில் இருக்குன்னா இவங்க அப்பா பேரில் இருக்குது. சூசையுடையார் தந்தை அந்தோணி உடையார் இருக்குது. அதுக்கடுத்து 15 ஏ யார்கிட்ட இருக்குது அப்படின்னா வனத்து பால்ராஜ் பேரில் இருக்குது. இங்கே நீங்கள் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், வனத்து பால்ராஜுக்கு பேரில் அந்த 15 ஏயில் வீடு கட்டியிருக்காப்புல, இதை யாரும் மறுக்க முடியாது. இந்த வீடு கட்டினதுனால தான் பின்புறத்தில் சௌரிமுத்து மச்சாம்பட்டி இடத்த அபகரித்தாங்க. இது அந்த என்க்ரோச்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் ஒரே வார்த்தை, ஆனால் தமிழில் பல வார்த்தைகள் இருக்குது. அபகரிப்பு, ஆக்கிரமிப்பு, மோசடி, இந்த மாதிரி பல வார்த்தைகள் நம்ம தமிழில் சொல்லிக்கலாம், வசதிக்கு ஏற்ப சொல்லிக்கலாம் வச்சுக்க. இப்போ வனத்து பால்ராஜ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அசைன்மெண்ட்டு பட்டா வாங்கியிருக்கார். அவருக்கு என்ன இருக்குது? வீடு இருக்குது. எங்கே இருக்குது? அந்த 15 ஏலையும் வீடு இருக்குது, அந்த 14லையும் சேர்த்து வீடு இருக்குது. பின்னாடியே அபகரிச்சிருக்காங்க, அதுலேயும் வேலியை போட்டு மறைச்சிருக்காங்க. முன்னாடி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அதுதான் அசைன்மெண்ட் பட்டா. புரிஞ்சா? அப்போ அவன் வனத்து பால்ராஜுக்கு ஒரு சொத்து இந்த கிராமத்தில், இதை பற்றி அப்புறம் சொல்லுமே, சட்ட விதியின்படி அப்புறம் சொல்லிக்கிறோம். இவன் இருக்குது. இப்போ முன்னாடியே அசைன்மெண்ட் பட்டா போட்டிருக்கு, ரைட். இது அசைன்மெண்ட் பட்டா போட்டிருக்குன்னு அப்படியே வச்சுக்கிறோம். இந்த அந்த எலியாசு வீட்டுக்கும் அடுத்த வீடு யார் வீடு அப்படின்னு பார்த்தா அது வந்து யார்? அந்த பக்கம் பார்த்தா 5ஆம் நம்பர் வீடு, 373 5, செபஸ்தி அம்மாள். யார் அப்படின்னா இன்னாசி உடையாருடைய மனைவி செபஸ்தி அம்மாள்.
இன்னாசி மச்சானுடைய மனைவி செபஸ்தியம்மாள். அதில் யார் இருக்குது இப்போ இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஊர்ணங்குடி அந்த அவங்க இருக்க வீடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் ஏன்னா அடுத்த வீட்டு நம்பரு. நான் வந்து ரெக்கார்டு பிரகாரம் தான் பேசுகிறேன். இதை யார் என்னை பொறாம போட்டு அங்கிட்டு போய் பேசுகிறது, இங்கிட்டு போய் பேசுகிறது, மொத்தம் பேசுகிறது, கெட்ட வார்த்தையில் பேசுறது, அதெல்லாம் தேவையே இல்லை. அதெல்லாம் பேசாது. அதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு பழிக்க போகிறதே இல்லை. அதுவும் நீங்கள் திட்டினா உங்கள் தலையில் விழுனா உங்கள் குடும்ப தலையில் விடியும். அந்த மாதிரிக்கு நீங்கள் பேசி உங்கள் குடும்பத்தில் பாவத்தை சேர்த்துக்கிறாதீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு சாபக்கேடை உண்டு பண்ணிக்கிறாதீங்க. பேசாதீங்க. அது பேசுனாலும் எனக்கு எதுவும் வரப்போகிறதில்ல, குறைய போகிறதில்ல. புரியுதா? அது பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. இந்த நடுத்தரவர்களும் கல்வெளியை போட்டு நீ ஆக்கிரமிச்சாலும் உனக்கு ஒன்றும் அது கொடுக்க போகிறாங்க, அது ஒன்றும் இல்லை. புரியுதா? இடம் இல்லைன்னா வேறு எங்கேயாவது போய் கட்டிக்க. அது ஏன் ஊர் மக்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறீங்க? அப்போ இந்த செபஸ்தியம்மாளுக்கு ஒரு மனக்கட்டு இருக்குது. இங்கேயும் நீங்கள் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், கிராம மக்கள். செபஸ்தியம்மாளுக்கு மனக்கட்டு இருக்குது. சரி, அடுத்து கொஞ்சம் சீக்கிரமாக பார்ப்போம். செபஸ்தியம்மாள் யார்? வனத்து பால்ராஜுடைய அம்மா. அப்போ வனத்து பால்ராஜுக்கு அங்கே மனக்கட்டு இருக்குன்னு அர்த்தம். செபஸ்தியம்மாளுடைய மகன் தான் வனத்து பால்ராஜ். ஆனால் அந்த செபஸ்தியம்மாளுக்கும் ஒரு Assignment பட்டா போட்டிருக்காங்க. புத்தியெல்லாம் போட்டிருக்காங்க. ரைட்டு. அடுத்து பாருங்க, அந்த டாரதி அப்படிங்கிற வனத்து பால்ராஜனுடைய ஒய்ஃபு அவங்களும் இங்கே இருக்காங்க, அந்த வீட்டிலே தான் இருக்காங்க. அப்போ ஒரு செபஸ்தியம்மாளுடைய மகன் செபஸ்தியம்மாளுக்கும் மனக்கட்டு இருக்குது. செபஸ்தியம்மாள் மகன் வனத்து பால்ராஜுக்கு அந்த வீட்டில் பாத்தி இருக்குது. அந்த செபஸ்தியம்மா வனத்து பால்ராஜனுடைய மனைவியே அக்கா மகளுமாகிய டாரதி என்பவருக்கும் அந்த மனக்கட்டை பாத்தியம் இருக்குது. இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக மொத்தம் டாரதிக்கும் மனக்கட்டு இருக்குது, கணவன் மனக்கட்டு இருக்குது, அங்கேயும் வீடு இருக்குது. ஆனால் வீட்டுக்கு முன்னாடி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, என்க்ரோச்மெண்ட்டு பண்ணியிருக்காங்க. அதுக்கு Assignment பட்டா இருக்குது. இந்த Assignment பட்டா பற்றி அடுத்த பதிவில் நம்ம தெளிவாக நாம் சொல்கிறேன். கிராமத்து மக்கள் நல்லா புரிஞ்சுக்காங்க. சரி, இப்போ டாரதிக்கு அது எலிஜிபிளா அந்த Assignment பட்டா? இல்லை. வனத்து பால்ராஜ் எலிஜிபிளா? இல்லை. செபஸ்தியம்மாளுக்கு எலிஜிபிளா? இல்லை. அப்போ 3 பேருக்குமே அங்கே Assignment பட்டா போட்டு கொடுத்ததில் ஒரு முறைகேடு நடந்திருக்கு. முறைகேடு நடந்திருக்கு சட்ட விதிகளின்படி. முறைகேடு செய்கிறதுக்கு ஒரு சில இடத்துல அதிகாரி இருப்பாங்க. ஆனால் இப்போ அதிகாரி சுத்தமாக இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ வருவாய்த்துறையில் அதிகாரிகள் இல்லை. இது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா அடிமட்டத்திலேருந்து. எப்படி இந்த தலையாரி வேலையை செய்கிறதுலேருந்தே ஆரம்பிக்குது அந்த கையூட்டு வாங்குறது இதெல்லாம். அப்போ தலையாறு பணியை அப்போ செஞ்சது யாருன்னா டாரதி.
இந்த தலையாரி பணியை செஞ்சதும் இல்லாமல் அந்த ஆரம்ப கட்ட அதிகாரிகள் வந்து அந்த முறைகேடுக்கு காரணமாக இருக்கிறது விஓ தான். ஆனால் 100க்கு 100 இப்போ நம்ம விஓ இல்லை. இந்த முறைகேடு, இந்த கையூட்டு பெறுறது இல்லை அப்படின்னு நான் 100க்கு 100 எங்கே வேணாலும் வந்து சொல்லுவேன், நெஞ்சு தட்டி சொல்லுவேன் நான். புரிஞ்சுதா? அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய வட்டாட்சியரும் எனக்கு தெரிஞ்சது வரல, முறைகேடுல இல்லை. ஆனால் அவர் பழைய முறைகேடுகளில் ஒன்றும் செய்ய முடியாமல் முடிச்சுக்கிட்டு நிற்கிறார், அவ்வளோதான். டெபுட்டி தாசில்தாராக இருந்தாலும் சரி, தாசில்தாராக இருந்தாலும் சரி, வட்டாட்சியர் அலுவலகத்துலேயுமே இப்போ நடக்கிறது மாதிரிக்கு எனக்கு தெரியலை. ஆனால் பழைய முறைகேடுகளில் இவங்களால் நிவர்த்தி செய்ய முடியல. செய்யலாம், தாராளமாக செய்யலாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவருக்கு முழு பவர் கொடுத்துருக்கு கவர்மெண்ட், ஜிஓ பவர், அதிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கு. ஆமாம், சரி. அதுக்கு அடுத்து ஒன்று பார்ப்போம். இப்போ இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து யாருக்கு கொடுத்துருக்காங்க? தைன்ராஜு கொடுத்துருக்காங்க. அது விற்பனையாகி வேறு ஒருத்தருக்கு போயிருக்கு. தைன்ராஜுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் தைன்ராஜுக்கு கொடுத்துருக்காங்களே, அது விற்பனை. தைன்ராஜு கொடுத்தது தப்புனா விலைக்கு வாங்கினவருக்கும் செல்லாது. தைன்ராஜுக்கு அவருக்கு பூர்வீக வீடு இருக்கா அப்படின்னு பார்த்தா எங்கள் பிரிச்சாலி வீட்டு ராசு மாமா வீட்டினுடைய மேல்புறம் இருக்க வீடு தான் அன்னை சுவைக்கின வீடு, தைன்ராஜு அப்பா வீடு. அவர் எனக்கு நெருங்கிய உறவு. அந்த அன்னை சுவைக்கினனுடைய வீட்டு நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தா 2ஆம் நம்பர் 373-ல 2 அண்ணம்மாள். இப்போ தைன்ராஜ் ஒய்ஃபு பேரில் அது இருக்குது, கணவர் தைன்ராஜ். அப்போ இந்த தைன்ராஜுக்கு அங்கே கொடுத்த இடம் செல்லுமா? செல்லாது. சட்ட விதியில் மட்டும் சொல்ல செல்லாது. இதெல்லாம் எப்படி நான் போட்டிருக்கேன் பாருங்கள். எந்த இடத்துலையும் நீங்கள் தப்பிக்க முடியாது. கிராமத்தில் நீங்கள் பண்ணுற ஊழல்களையும் அட்டுழியம் பண்ணி, இதெல்லாம் யார் பண்ணது தெரியுமா? இதை பண்ணினதுனால அண்ணம்மாள் எனக்கு முறை சின்னம்மா, அந்த அண்ணம்மாளுடைய சொத்தை இவங்க அபகரிச்சிருக்காங்க. அங்கே ஊரணிக்கு அந்த பக்கம் கீழ் வந்து முதல் பங்கு ஏரியாவில் உங்களுக்கு நாங்கள் அதை போட்டு பண்ணினோம், இதை பண்ணி கொடுத்துட்டோம், கூரையில் தகரத்தை போட்டோம், மொட்டை மாடியை கட்டி கொடுத்துறோம், அப்படி இப்படின்னு என்னதை பேசி இவங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் அங்கே ஒரு பட்டா போட்டு கொடுத்துறோம் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு சொத்தை அபகரிச்சுட்டாங்க. ஆனால் அந்த சொத்தை அபகரித்து அது பிளாட் போட்டு விற்கிறாங்க. அவங்க வாரிசுகள் யாராவது அது செல்லாது அப்படின்னா அது அப்புறம். ஏன்னா தகப்பனுடைய சொத்து, தைன்ராஜனுடைய சொத்து பிள்ளைகளுக்கும் செல்லும். பிள்ளைகளை வந்து என்னைக்கு கேட்டாலும் சொல்லி யாரும் மறுக்க முடியாது. சரி, அது வேற ஒரு. அப்போ தைன்ராஜுக்கு அங்கே கொடுத்த மனக்கட்டு செல்லுமா? செல்லாது. அப்போ தைன்ராஜ் எழுதி கொடுத்து செல்லுமா? செல்லாது. ரைட். இதுக்கு அடுத்து இப்போ இதோட நம்ம நிறுத்திக்க கூடாதே, இதோட நிறுத்திக்கணும். இந்த சப்ஜெக்டை அப்படியே வேகமாக முடிச்சுட்டு போயிருமே. அதுக்கு அடுத்து பாருங்கள், தைன்ராஜுக்கு அடுத்து யாருக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா அருள் மரிய செல்வி அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கு போட்டிருக்காங்க. அவருடைய நான் கேட்டது கணவர் தந்தை பேருன்னு கேட்க, அப்போ ஒரு தந்தையாக இருக்கும். அருள் மரிய செல்விங்கிறது அந்தோனியுடைய மனைவியாக இருக்கும். அவங்க அப்பா ராயப்பன். இந்த ராயப்பன் வச்சு நான் கண்டுபிடிச்சேன். ராயப்பன் என்பவருக்கு மகள் அருள் மரிய செல்வி. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க மக்களே, நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு அந்த Assignment பட்டாவில் 90-4 அப்படின்னு ஒதுக்கியிருக்காங்க. 90-4ன்னு ஒதுக்கியிருக்காங்க. சரி, இந்த ராயப்பன் மகள், ராயப்பன் மச்சான் எப்போ இறந்தாருன்னு எனக்கும் தெரியல, ரொம்ப காலம் முன்னாடி இருந்துச்சு. கணவர் பேரை போடாமல் ஏன் இப்படி போட்டிருக்காங்கன்னா அதில் ஒரு கிரிமினல் வேலை செஞ்சுருக்காங்க. ஏன்னா சரி, இது இப்படி இருக்க அருள்மரிய செல்வி அவருடைய கணவர் அந்தோணி. அப்போ அந்தோணிக்கு வீடு இருக்கா அப்படின்னு பார்க்கணும்ல, நம்ம அந்தோணிக்கு வீடு இருக்கான்னு நம்ம பார்க்கணும்ல, அது நம்ம கடமை இல்லையா? சரி, அப்போ அந்தோணியின் வீடு எப்படி அப்படின்னா மேப்பை பார்த்து 371/17 யாருக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னா அந்தோணி சன் ஆஃப் சவரிமுத்து, சவரிமுத்துனுடைய மகன் அந்தோணிக்கு பாத்தியப்பட்டது. இப்போ அந்தோணி யார்? செல்வியினுடைய கணவர். இப்போ செல்வியினுடைய கணவர் அந்தோணிக்கு வீடு இருக்குது. அப்போ அவருக்கு Assignment பட்டா போட்டு செல்லுமா? செல்லாது. இப்போ இதோடு முடிச்சுக்கிடுவோம். அடுத்த பதிவு மக்களே, அந்த இந்த இந்த ஆவணத்தை உங்களுக்கு நான் பதிவிட்டே சொல்கிறேன். தேவைட்டா பதிவிடுறேன், நீங்கள் பார்க்கறதுக்கு முடியாது, இருந்தாலும் நான் படித்தே சொல்லிடுறேன் உங்களுக்கு. அடுத்த பதிவில் பார்ப்போமே. மிக்க நன்றி. கிராமத்து சொந்தங்களுக்கு வணக்கம்.